டிரம்பின் வரி விதிப்பு கொள்கைகள் அமெரிக்க பொருளாதாரத்தில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளன. அவற்றின் முக்கிய விளைவுகளை பார்க்கலாம். இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது அதிக வரி விதிப்பதால் அமெரிக்க சந்தையில் அந்த பொருட்களின் விலை உயர்ந்துள்ளது. இதன் விளைவாக அமெரிக்க நுகர்வோருக்கு செலவு அதிகரித்து பணவீக்கம் உயர வழிவகுக்கிறது. வர்த்தக போர், ட்ரேட் வார். அமெரிக்கா இறக்குமதி வரியை அதிகரித்ததால் பிற நாடுகளும் அமெரிக்க ஏற்றுமதி பொருட்கள் மீது அதிக வரி விதித்துள்ளன. இது சர்வதேச வர்த்தகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தி அமெரிக்க நிறுவனங்களின் ஏற்றுமதியை பாதித்துள்ளது. வெளிநாட்டு நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தியை அமெரிக்காவிற்கு மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வரிகள் விதிக்கப்பட்டாலும், பல அமெரிக்க நிறுவனங்கள் உலகளாவிய விநியோகச் சங்கிலிகளை சார்ந்துள்ளன. இதனால் உதிரி பாகங்கள் மற்றும் மூலப்பொருட்களின் விலை உயர்ந்து சில நிறுவனங்களுக்கு உற்பத்தி செலவு அதிகரித்து வேலை இழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளது. பங்குச்சந்தை ஏற்றத்தாழ்வுகள். வர்த்தக போர் மற்றும் நிச்சயமற்ற பொருளாதார சூழல் காரணமாக அமெரிக்க பங்குச் சந்தைகள் பெரும் வீழ்ச்சியை சந்தித்து முதலீட்டாளர்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியுள்ளன. டிரம்பின் வரி விதிப்பால் அமெரிக்காவின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் உலக நாடுகளுடனான வர்த்தக உறவுகள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன என்பதை இந்த வீடியோ விளக்குகிறது.